அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். COD facility இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம நிறைய நிறைய கம்மல்கள் மற்றும் டாலர் செயின் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான டிசைனில் இருக்கக்கூடிய இந்த full and full AD stone dollar தான். இந்த AD stone dollar பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி மைக்ரோ பிளேட்டடாக இருக்குது. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய மைக்ரோ பிளேட்டட் டாலர். என்னோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் ரொம்ப கிளியராக சொல்லிடுவேன், எது ஐம்பொன் எது மைக்ரோ பிளேட்டட்னு. இந்த செயினோட குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய ஒரு சூப்பரான டாலர் செயின். இந்த டாலர் செயினோட டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கட் ஒர்க்லாம் கொடுத்து ரொம்ப அழகான ஒரு டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு டாலர். இந்த டாலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் MD1 MD2 number போட்டிருக்கேன். அந்த நம்பர் நீங்கள் Whatsappல் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். ஆன்லைனில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு 2 நாளில் வந்துடும். இல்லைனா கேஷ் ஆன் டெலிவரி, அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நான் காசு தரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 3 to 4 days ஆகும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல். இந்த ஐம்பொன் கம்மல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்ககிட்ட கிடைக்கிற Attigai, டாலர் செயின்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் அழகாக பேர் பண்ணி போட்டுக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன்ஸில் இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் ஒரு கம்மல் போட்டாலே போதும், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக நிறைவாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரெண்டு டிஃப்ரெண்டான கம்மல் தான் காமிச்சிருக்கேன். ரெண்டுத்துக்கும் டாப் போர்ஷன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த ரெண்டு பேர் இது ஆக்சுவலி நான் உங்களுக்கு ரெண்டும் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் டிசைனர் சாரீஸ்க்குலாம் இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகான ஒரு லுக்கில் இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் இந்த மாதிரியான கம்மல்கள் எல்லாமே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான். இந்த ஸ்டோன்ஸோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னாலும் கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் தான். ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி எல்லாமே பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். இந்த கம்மலோட டாப் போர்ஷனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய ஸ்டோன்ஸ் இருக்கும். யூஸ்வலாக 7 ஸ்டோன்ஸ் மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து பாருங்க நிறைய கல் இருக்கும். இது வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் மாடல், அதாவது டாப்பையும் கீழே இருக்க பாட்டமும் நீங்கள் தனித்தனியாக கூட கழட்டிக்கலாம். இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல். இது பாருங்கள் ஃபுல்லி ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸில் இருக்குது. இதுவும் ஒரு டிட்டாச்சபிள் மாடல், நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம். இதோட பாட்டம் போர்ஷனில் இருக்கிற டிசைனே பாருங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் நிறைய Attigai காமிச்சிருக்கேன், டாலர் செயின்ஸ் காமிச்சிருக்கேன். அதுக்கெல்லாம் நீங்கள் இதெல்லாம் பேர் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இன்றைக்கி நீங்கள் பார்த்துருக்க கம்மல் எல்லாமே நான் ஆஃபர் ப்ரைஸில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா யுகாதி ரம்ஜான்லாம் வருதுங்கிறதுனால தான். ஒரு premium quality fully closed detachable model கம்மல் உங்களுக்கு வெறும் 320 ரூபாயில் கிடைக்கும் போது மிஸ் பண்ணுறாதீங்க, உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு அருமையான ஐம்பொன் கம்மல் தான். ஃபுல் ஒயிட்லேயே இதோட டாப் போர்ஷன் டிசைன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டிசைனே சொல்லலாம். ஒரு மாதிரி ஒரு சூரியன் மாதிரியே ஒரு வளைஞ்சு வளைஞ்சு வரும். ரொம்ப அழகான ஒரு கம்மல் இது. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற கம்மல் எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ உடனே மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறதும் ஒரு டிட்டாச்சபிள் மாடலில் வரக்கூடிய ஐம்பொன் கம்மல் தான். இதெல்லாமே அவைலபிலிட்டி பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் கேட்கும்போது உடனே இருந்தால் கொடுத்துட முடியும். இல்லைனா உங்களுக்கு இதே மாடல் சேம் பேட்டர்ன் உங்களுக்கு வருமானு சொல்ல முடியாது. ஸோ அதனால் உடனே Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அழகான கம்மல். நீங்கள் 2-3 டிசைனில் வாங்கி வச்சுக்கலாம். Full white, white and ruby, multi கலர்னு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக மாற்றி மாற்றி ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போட்டு போகிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வச்சு வச்சு போட்டிங்கன்னா நீங்கள் இயர்ஸ் டைமில் யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது பாருங்கள், ஒரு ஒரு டிசைனும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இந்த கம்மலோட டாப் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு குட்டி ஸ்டார் மாதிரி இருக்குது பாருங்கள். கீழே உங்களுக்கு நார்மல் யூஷுவல் கம்மல் மாதிரி வருது ஸ்டோன் டிசைனில். ஹேங்கிங்கோட சேர்த்து எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு பாட்டம் போர்ஷன் மட்டுமே உங்களுக்கு ஒரு 2 விரல் சைஸ்க்கு இருக்குது. அதுக்கு மேலே தனியாக உங்களுக்கு டாப் போர்ஷன் இருக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது இதுக்கு முன்னாடி பார்த்த அதே மாதிரியான கம்மல், ஆனால் அது ஃபுல் ஒயிட் பாருங்கள். டாப் வந்து அப்படியே ஸ்டார் டிசைனில் இருக்கும். கீழே உங்களுக்கு அப்படியே லேயர் லேயராக லைன்ஸ் லைன்ஸாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்மலோட சைஸும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது கொஞ்சம் சின்ன கம்மல், இது பெருசு அப்படின்னு பார்த்து நல்லா புரிஞ்சுட்டு வாங்குங்க. ஏன்னா வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் சைஸ் சின்னதாக இருக்குது பெருசாக இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, அதனால தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வெரைட்டி ஆஃப் கம்மல் காமிச்சிருக்கேன். 4 வெரைட்டியில் உங்களுக்கு ஒன்று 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 வச்சிருக்கேன். ஸோ எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே மல்டி கலர் ஸ்டோனுங்கிறதுனால உங்களுக்கு அப்படியே மொத்தமாக காமிச்சிட்டேன். ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு டிசைனில் இருக்கும். இந்த 4 கம்மல் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நான் உங்களுக்கு பேர் தரேன். கம்மல், Attigai, வளையல், டாலர் செயின் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலுமே உங்களுக்கு ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு நகைக்கும் ஒரு கொரியர் சார்ஜ் தான் கேட்குறீங்க, அப்படிலாம் கிடையாது. எல்லா நகைகளுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே நீங்கள் பார்சல் ரிசீவ் பண்ணதுமே கண்டிப்பாக வீடியோ எடுக்கணும். ஓப்பன் பண்ணும்போது ஒருத்தர் ஓப்பன் பண்ணுங்க, ஒருத்தர் வீடியோ எடுங்க. அப்போ தான் ஏதாவது இஷ்யூஸ்னா கூட நம்ம கொரியர் சைடில் செக் பண்ண முடியும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது ஒரு பிரம்மாண்டமான கம்மல்னு சொல்லலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கம்மலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டாப் போர்ஷன் வந்து உங்களுக்கு ஐம்பொன்னில் இருக்கும். கீழே மட்டும் தான் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடில் இருக்குது. இந்த கம்மலோட டாப் போர்ஷன் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக 7 ஸ்டோன் வச்சாலே உங்களுக்கு 400 ரூபாய்க்கு மேலே இருக்கும். பட் இது வந்து உங்களுக்கு 13 ஸ்டோன் வச்சு சூப்பரான ஒரு டிசைன் இருக்கக்கூடிய டாப் போர்ஷன் கம்மல் உங்களுக்கு வெறும் 400 ரூபாய் தான். இதுவும் ஒரு டிட்டாச்சபிள் மாடல் தான். நீங்கள் டாப் போர்ஷன் மட்டும் தனியாக கூட போடலாம். அதோட டிசைனே சூப்பராக இருக்கும். ஒரு நதிய கம்மல் போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் அந்த மேலே இருக்கிற கம்மல். ஸோ இந்த டாப் போர்ஷன் வந்து உங்களுக்கு ஐம்பொன்னில் கொடுத்து நான் உங்களுக்கு வெறும் 400 ரூபாய் ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாமே ஃபெஸ்டிவல் சீசனுக்காக ஆஃபர்ஸ் தான். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. daily photos and Updates பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் ஒரு சூப்பரான ஒரு கேரளா டைப்பில் வரக்கூடிய கம்மல் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடில் தான் உங்களுக்கு ஜிமிக்கி போர்ஷன் இருக்கும். டாப் வந்து உங்களுக்கு full and full premium quality ஐம்பொன்னில் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு கம்மல்லாம் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கும் போது கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாதீங்க. உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ இந்த கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா Whatsappல நீங்கள் MD11 அப்படிங்கிற நம்பரை மெசேஜ் பண்ணாலே போதும். உங்ககிட்ட அட்ரஸ் டீடைல்ஸ்லாம் நானே வாங்கிக்கிட்டு அனுப்பி வைப்பேன். Whatsappல கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் மெசேஜ் அட்டன் பண்ண முடியாது. மெசேஜ் அனுப்பிட்டு கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக உங்கள் மெசேஜ்க்கு நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு கம்மல் தான். நீங்கள் நிறைய கம்மல் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். என்னோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு, தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும் எது மைக்ரோ பிளேட்டட் எது ஐம்பொன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு நீங்களே எல்லாருமே எக்ஸ்பர்ட் ஆயிருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய ஒரு சூப்பரான மைக்ரோ பிளேட்டட் கம்மல் தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சில்க் சாரியோ இல்லை நார்மல் சாரியோ கட்டிட்டு இந்த மாதிரி கம்மல்லாம் போட்டுட்டு ஒரு டாலர் செயின் போட்டிங்கன்னா போதும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். டோட்டலாக உங்களோட லுக்கே அது கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் காலேஜ் கோயிஸ் கூட ரொம்ப அழகாக போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் கிஃப்டாக கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வாங்கி போட்டுப்பாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு மைக்ரோ பிளேட்டட் கம்மல் தான். இதோட டிசைன் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட குவாலிட்டி நீங்கள் பார்த்தாலே தெரியும். நார்மல் லைட்டிங்லேயே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட டிசைனே பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அதோட டீட்டெயிலான கட் ஒர்க்ஸ்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது முழுக்க முழுக்க உங்களுக்கு ரூபி கலர் ஏடி ஸ்டோனில் இருக்கக்கூடிய இந்த சூப்பரான இந்த டாலர் தான். இந்த டாலர் அந்த செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட் தான் வரும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அந்த குவாலிட்டி ஆனால் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இதோட செயின் குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நான் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயினில் தான் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கோல்டு லுக்கில் இருக்குது. ஃபுல் ரூபி கலர் ஸ்டோன் போது அது ஒரு தனி அழகாக இருக்குது. ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி நம்ம கோல்டில் வாங்குறதுக்கு ரொம்பவே யோசிப்போம், ஏன்னா அதோட ரீசேல் வேல்யூ கம்மி. பட் இவ்வளோ அழகான டிசைனில் இவ்வளோ குவாலிட்டியான நகைகள் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஷார்ட் செயின் தான். 18 இன்ச்சஸில் வரக்கூடிய இந்த ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி மைக்ரோ பிளேட்டில் இருக்குது. இது டிசைன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு அங்கங்கே பால்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். கீழே உங்களுக்கு ஒரு பெரிய பால்ஸ் வந்து ஹேங்கிங் இருக்க மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து சுடிதாருக்கு போடலாம், செமி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக போட்டு போகலாம். காலேஜ் கோயர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படியே கோல்டு லுக்லேயே இருக்குது. ஸோ வெறும் 350 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு செயின் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு குறைந்த விலையில் ரொம்ப அழகான ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ரொம்ப பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்வேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது full and full white colour AD ஸ்டோனில் வரக்கூடிய இந்த டாலர் தான். இது பார்த்தீங்கன்னாலும் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்லேயே இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு கஜலட்சுமி டாலர் இது. நடுவில் லக்ஷ்மி இருக்க மாதிரி ரெண்டு பக்கம் யானைகள், கீழே உங்களுக்கு அப்படியே ஒரு லோட்டஸ் எவ்வளோ டிசைன் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரொஃபைல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. டீடைலிங் ஒர்க் அவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு micro plated dollar with micro plated chain தான். ரொம்ப சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய micro plated dollar and chain இது. இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு டார்க் கலர் ட்ரெஸ்க்கு மேலே ஒரு சாரீக்கு மேலே நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ரொம்ப பெரிய டாலர்னு சொல்ல முடியாது, சின்னதுன்னு சொல்ல முடியாது. ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய டாலர் ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கியிருந்த இந்த ஹார்ட் ஷேப் டாலர் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயின் இது 18 இன்ச்சஸ் சைஸில் வரும். இந்த மாதிரியான டாலர்ஸ் தான் உங்களுக்கு எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே சூட் ஆகும். இதோட ஹார்ட் ஷேப்பே பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே சுற்றி சுற்றி ஒரு ஹார்ட்டை வந்து கிரியேட் பண்ண மாதிரி இருக்கும். ஸ்கூல் கோயிங்லேருந்து எல்லா ஏஜில் இருக்கவங்களும் இதெல்லாம் போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வெறும் 250 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு செயின் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய இந்த மைக்ரோ பிளேட்டட் கம்மல் தான். இதோட டிசைனே பாருங்கள், ஒரு கூண்டு மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது டிசைன் வந்து சூப்பரான கட் ஒர்க்ஸ் இது. இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கான டிசைன் அண்ட் ரொம்ப லிமிடெட் ஸ்டாக்கில் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே ஹைலி ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 320 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இதெல்லாம் வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்பர் நோட் பண்ணிவிட்டு உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உடனே நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த நகையில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் மனமார நன்றி. Thank you all.